அஸ்வினின் ஏழாம் அறிவு, பங்களாதேஷ் அணிக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி. ஒத்த பந்தில் மொத்த மேட்சையும் முடித்த Ashwin. அதாவது இந்தியா வங்கதேச அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் தொடர் நடந்து வருகிறது. இதில் அண்மையில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அதிக ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியை பதிவு செய்திருந்தது. அதிலும் குறிப்பாக இந்த முதல் டெஸ்டில் இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கியமாக அமைந்தது நம்ம அஸ்வினின் பெர்ஃபார்மன்ஸ் தான். பேட்டிங்கிலும் பவுலிங்கிலும் என இரண்டிலுமே விஸ்வரூபம் எடுத்திருந்தார் Ashwin. இந்த நிலையில்தான் பங்களாதேஷுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் ஒரு அசாத்திய சம்பவத்தை செய்திருக்கிறார் Ashwin. ஆமாங்க, இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே முதல் டெஸ்ட் போட்டி முடிந்த நிலையில் இப்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற உள்ளது. இந்த நிலையில்தான் இரண்டாவது போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்று அண்மையில் நடைபெற்று வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற இந்த இரு அணிகளுக்கான வார்ம் அப் மேட்சில் இந்திய அணி அபாரமாக விளையாடி வந்தது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் 600 ரன்களுக்கு மேல் எடுத்து டிக்ளேர் செய்திருந்தது மட்டுமல்லாமல் பங்களாதேஷ் அணியையும் முதல் இன்னிங்ஸில் 120 ரன்களுக்குள் சுருட்டி ஃபாலோ ஆனையும் கொடுத்து அப்படியே இரண்டாவது இன்னிங்ஸில் மீண்டும் பங்களாதேஷ் அணியவே பேட்டிங் செய்ய வைத்திருந்தது இந்திய அணி. ஆனால் அங்கே தாங்க பங்களாதேஷ் அணி ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் கொடுத்தாங்க. ஏன்னா முதல் இன்னிங்ஸில் சொற்ப ரன்களில் ஆல் அவுட்டான பங்களாதேஷ் அணி இரண்டாவது இன்னிங்ஸில் நிறுத்தி நிதானமாக ஆடி இந்த போட்டியை ட்ரா செய்ய முடிவெடுத்தனர். அதற்கு காரணம் இந்திய அணி முதல் இன்னிங்ஸிலேயே 600 ரன்களை கடந்து விட்டதால் பங்களாதேஷ் அணியால் இனி என்ன செய்தாலும் இந்த மேட்சில் வெற்றி பெற முடியாது. ஆகையால் குறைந்தபட்சம் இந்த போட்டியை சமன் செய்தாலே போதுமானது என இரண்டாவது இன்னிங்ஸில் இவர்கள் எதிர்கொண்ட அதிகப்படியான பந்துகளை அடித்து ஆட நினைக்காமல் மட்டை வைத்தே நேரத்தை போக்கி வந்தனர். இதனால் இரண்டாவது இன்னிங்ஸில் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களின் விக்கெட்டை வீழ்த்த இந்திய அணி பவுலர்கள் மிகவும் சிரமப்பட்டனர். மேலும் ஒரு கட்டத்தில் இந்த போட்டியில் நான்காவது நாள் ஆட்டத்தின் போது கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக 42 ஓவர்கள் வரை பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களில் ஒரு விக்கெட்டை கூட இந்திய அணியால் வீழ்த்த முடியவில்லை. இதனால் இந்திய அணி வீரர்கள் களத்தில் பொறுமை இழந்த சூழ்நிலையிலேயே காணப்பட்டனர். அந்த சமயத்தில் கேப்டன் ரோஹித் சர்மாவிடம் சென்ற நம்ம தமிழக வீரர் அஸ்வினோ ஏதோ பேச உடனே அடுத்த ஓவரை வீச அஸ்வினே வந்துவிட்டார். அந்த சமயத்தில் பேட்ஸ்மேனின் அருகில் இருந்த ஃபீல்டர்களை அஸ்வினே மாற்றியமைத்தார். அதாவது அப்போது பேட்ஸ்மேன் வலது பக்கமாக அருகிலேயே ஒரு ஃபீல்டரை நிறுத்திவிட்டு Ashwin சமயோஜிதமாக இடது பக்கமாக ஒரு பந்தை வீசியிருந்தார். இதனால் சற்றும் எதிர்பார்க்காத அந்த பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் அந்த பந்தில் அவரது விக்கெட்டையே பறிகொடுத்து விட்டார். அதாவது பேட்ஸ்மேனை முட்டாளாக்குவதற்கு பேட்ஸ்மேனுக்கு அருகில் வலது பக்கமாக ஒரு ஃபீல்டரை நிற்க வைத்துவிட்டு இடது பக்கமாக ஒய்டு போடுவது போல பந்தை போட்டு அந்த பந்தை நன்கு திரும்பும்படி வீசியிருந்தார் Ashwin.
ஆனால் பேட்ஸ்மேனும் தனக்கு வலது பக்கமாக இவ்வளவு அருகில் ஒரு ஃபீல்டர் இருக்கும்போது பந்து வலது பக்கமாகத்தான் வரப்போகிறது என்று நினைத்திருந்தார். ஏனென்றால் பெரும்பாலும் பேட்ஸ்மேன்கள் அனைவரும் அப்படித்தான் நினைப்பார்கள். ஆனால் அந்த இடத்தில்தான் நம்ம அஸ்வினின் அந்த மேஜிக் நிகழ்ந்தது. ஃபீல்டரை வலது பக்கமாக நிற்க வைத்துவிட்டு இடது பக்கமாக ஒய்டு போடுவது போல நன்கு திரும்பும்படி ஒரு பந்தை வீசி பேட்ஸ்மேனின் கவனத்தை திசை திருப்பி அந்த விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார் Ashwin. இதில் என்ன ஆச்சரியம் என்றால், அந்த ஒரு விக்கெட் வீழ்ந்த பிறகு அடுத்த 4 ஓவர்களிலேயே பங்களாதேஷ் அணி ஆல் அவுட் ஆகி 271 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருந்தது. அந்தளவுக்கு முதல் டெஸ்ட் போட்டியைப் போலவே இந்த போட்டியிலும் Ashwin எடுத்த இந்த விக்கெட் என்பது பந்து வீச்சில் இந்திய அணிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. அதுவும் கிரிக்கெட்டில் ஒன்று சொல்லுவாங்கங்க, செஞ்சுரி ஆஃப் the பால் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு முறை சிறப்பாக வீசிய ஒரு பந்து என்று ஏதாவது ஒரு பந்து வீச்சை கிரிக்கெட் ஜாம்பவான்கள் இப்படி பாராட்டுவதுண்டு. அதைத்தான் செஞ்சுரி ஆஃப் the பால் என்று கூறுவார்கள். மேலும் செஞ்சுரி ஆஃப் the பால் என்று ஆஸ்திரேலியா வீரர் சேன் வார்னே வீசிய ஒரு பந்துக்கு விருதுகளே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக சேன் வார்னே வீசிய அந்த பந்தை விட இந்த போட்டியில் Ashwin வீசிய இந்த பந்து என்பது செஞ்சுரிஸ் ஆஃப் the பால் என்றே சொல்லலாம். அதாவது நூற்றாண்டின் சிறந்த பந்து வீச்சு அல்ல, பல நூற்றாண்டுகளுக்கே இதுதான் சிறந்த பந்து வீச்சு என்று. அந்த அளவுக்கு இந்த ஒரு பந்தில் ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தையும் ஈர்த்து விட்டார் நம்ம Ashwin. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அஸ்வினின் இந்த நூற்றாண்டுகளுக்கான சிறந்த பந்து வீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.